அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். சில குழந்தைகளா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அல் ஹல்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய முக்கிய பகுதிகள் ஐந்து அப்படின்னு பார்த்தோம். அது என்னென்ன? அல் ஜவுஃபை பற்றி ஏற்கனவே பார்த்தாச்சு. அல் ஜவுஃப்னா காலியான இடம், அதாவது வாயுக்கும் தொண்டைக்கும் இடையில் உள்ள காலியான இடம் தான் அல் ஜவுஃப். இதுதான் நம்ம ஹுரூஃபுல் மத்தா அப்படின்னு சொல்லுவோம். அலிஃப் வாவ் யா அப்படின்னு அந்த மூன்று எழுத்துக்களை பற்றிலாம் பார்த்தோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததான் அல் ஹல்க். அல் ஹல்க்னா தொண்டை, அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வேற என்ன பார்த்தோம்? அல் ஹைஷூம் மூக்கு, அப்புறம் அல் லிசான் நாவு, அடுத்தது அஷஃபத்தான் உதடுகள். இதை பற்றிலாம் நம்ம பார்த்தோமா? இப்போ நம்ம இன்னைக்கு அல் ஹல்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை அல் ஹுரூஃப் அல் ஹல்கையா அப்படின்னு சொல்லுவோம். அல் ஹுரூஃப் அப்படின்னா எழுத்துக்கள், அல் ஹல்கையா அப்படின்னா தொண்டை. அப்போது அல் ஹுரூஃப் அல் ஹல்கையானா என்ன? தொண்டை எழுத்துக்கள். ஓகே, தொண்டை எழுத்துக்கள் எத்தனை இருக்குது தெரியுமா? ஆறு இருக்குது. எத்தனை இருக்குது? ஆறு எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹம்சா, ஹ, ஐன், ஹ, கைன், ஹ. ஓகே, இந்த ஆறு எழுத்துக்கள் தான். இன்னொரு தடவை என் கூடவே ரிப்பீட் பண்ணுங்க. ஹம்சா, ஹ, ஐன், ஹ, கைன், ஹ. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த இதில் மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் எத்தனை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய அந்த பகுதி வந்து இதில் மூணு இருக்குது. ஓகேவா? எழுத்துக்களோட பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எழுத்துக்களும் மூன்று பகுதிகள்லேருந்து வருது. சரியா? அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஒன்று அக்கசல் ஹல்க். அக்கசல் ஹல்கிலேருந்து ரெண்டு எழுத்துக்கள் வரும். அக்கசல் ஹல்க்குனா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. அக்கசல் ஹல்க்குனா தொண்டையின் அடிப்பாகம் அப்படின்னு அர்த்தம். தொண்டையின் அடிப்பாகம். அப்போது தொண்டையின் அடிப்பாகத்திலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான். அது என்னென்ன? ஹம்சா, ஹ. அடுத்ததான் தொண்டையின் நடுப்பகுதியிலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள். அதாவது இதை அரபிக்கில் ஒசத்தல் ஹல்க் அப்படின்னு சொல்லுவோம். ஒசத்தல் ஹல்க் இது வந்து ஐன் ஹ, ஐன் ஹ. ஓகேவா? அடுத்ததா அதனல் ஹல்கு. அதனல் ஹல்குனா என்ன? தொண்டையின் ஆரம்ப பாகத்திலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள். அதாவது கைன் ஹ, கைன் ஹ. சரியா? இப்போ மஹரஜ் வந்து நம்ம கரெக்டாக இந்த மஹரஜுக்கு இந்த எழுத்துக்கள் தான் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியணும். ஓகேவா? அக்கசல் ஹல்குனா தொண்டையின் அடிப்பாகம், ஹம்சா ஹ அந்த தான் ரெண்டு எழுத்துக்கள் தான் இருக்குது. ஒசத்தல் ஹல்குனா தொண்டையின் நடுப்பாகம், ஐன் ஹ. சரியா? அடுத்ததான் அதனல் ஹல்குனா தொண்டையின் ஆரம்ப பாகம், கைன் ஹ. ஓகே, இந்த எழுத்துக்களை நீங்கள் உச்சரிக்கும் போது நீங்கள் தொண்டையில் உங்களுடைய தொண்டையில் உங்களுடைய இந்த விரல்களை வச்சு பாருங்களேன், அவ்வளோ அழகாக வந்து வைப்ரேஷன் கேட்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை சொல்லும் போதெல்லாம் கரெக்டாக தொண்டையின் அடிப்பாகமில் ஹம்சா ஹ அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு அங்கே ஒரு வைப்ரேஷன் நடக்கும். அதே மாதிரி ஐன் ஹ அப்படின்னு சொல்லும் போது நடுவில் உள்ள தொண்டையிலேருந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கேட்கும். ஓகேவா? வைப்ரேஷன் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உணர முடியும் உங்களால். அடுத்ததாக தொண்டையின் ஆரம்ப பகுதியில் அதனால் ஹல்கில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா கைன் ஹான்னு சொல்லும்போது நல்லா உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சரியா? உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா கேட்கும் உங்களுக்கு. அதாவது வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, உணர்வீங்க. சரியா? ஹைர், அல்ஹம்துலில்லா. இப்போ இன்றைக்கி என்ன பார்த்துருக்குறோம்? அல் ஹுரூஃப் அல் ஹல்கையால் ஆறு எழுத்துக்கள், மூன்று மஹ்ரஜ் பாயிண்ட்ஸ் இருக்குது. சரியா? அல்ஹம்துலில்லா. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.